அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் பாஜக ஒருபோதும் காலூன்ற முடியாது என்பது எனது தனிப்பட்ட கருத்து என அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்வர்ராஜா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அன்வர்ராஜா என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜக ஒரு காலும் காலூன்ற முடியாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது என அதிமுகவின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா தெரிவித்திருக்கிறார். தனியார் நாளிதழ் ஒன்றிற்கு அவர் அளித்த பேட்டியில் இவ்வாறு கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி என்பது ஒரு பொருந்தாத கூட்டணியாக இருப்பதாக பலரும் கூறி வரக்கூடிய நிலையில் அன்வர் ராஜாவின் இந்த கருத்து என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அவர் தனியார் நாளிதழுக்கு கொடுத்த அந்த பேட்டியில் பாஜகவுடன் எந்த காலத்திலும் இனி கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் அதனுடன் இணைந்துள்ளீர்களே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் செய்யப்படுகின்ற ஒரு தற்காலிக ஏற்பாடு. பெரும்பாலும் வெற்றியை அடிப்படையாக கொண்டுதான் கூட்டணிகள் உருவாகும், கொள்கையின் அடிப்படையில் இல்ல. இந்தியாவில் பெரும்பாலான கட்சிகள் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கின்றன, அதே போலதான் நாங்களும் கூட்டணி அமைத்திருக்கிறோம் என்று அவர் கூறுகிறார். அதே போல பாஜக கூட்டணி சென்றதால் அதிமுகவிற்கு சிறுபான்மை வாக்குகள் கிடைக்குமா என்று கேள்வி எழுப்பப்பட்ட போது பெரும்பாலும் கிடைக்காது, ஆனால் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த அதிமுக கட்சி ஓட்டுகள் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இபிஎஸ் தனது சுயநலத்திற்காக அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டார்கள் என்று விமர்சிக்கிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த விமர்சனம் உண்மையில்லை என்றும் அதிமுகவை யாரும் யாரிடத்திலும் அடமானம் வைக்க முடியாது, இன்று வரை அதிமுகவின் காப்பாளராகவே இபிஎஸ் விளங்குகிறார் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கையில் பாஜக தமிழகத்தில் காலூன்றும் என்று ஏற்கனவே சொல்லி வருகிறார்களே என்ற கேள்விக்கு எந்த காலத்திலும் பாஜக தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். கூறிவிட்டு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.